எப்பா எல்லாமே லிஸ்ட்டு கரெக்டாக இருக்காப்பா? நான் ஏதாவது லிஸ்ட்டு விட்டு போச்சான்னு பார்த்துக்கு அந்த ஒரு நாலு அஞ்சு கட்டை போய் எடுத்துகிட்டு போயிடுவோம். சரியா? மாவிடிக்க பொங்கல் வைக்க தனியாக ஒரு பை பாத்திரம், பை ஃபுல்லாக ஜாமான். இன்னொன்று வந்து மூணு கோயிலுக்கு, அதுக்கு தனியாக மூணு கட்டை பையில் ஜாமான் வாங்கிக்கிறோம். பூவெல்லாம் வந்து தனியாக அந்த நல்லா வந்து நெருக்க நெருக்கமாக நல்லா இருக்கிற பூவை வாங்கணும். அதுக்கு தனியாக ஒரு பை. இதெல்லாம் பை பையாக வாங்கி வச்சா தான் நமக்கு புரியும். அப்புறம் மளிகை ஜாமான் மூட்டையில் கட்டி வச்சுருவாரா? மளிகை ஜாமான் மார்க்கெட் ஜாமாவுக்கு என்ன பண்ணுறது? மார்க்கெட்டு ஜாமாவுக்கு அது பெட்டியாக தூக்கி கொடுத்துருவாங்களா? வெங்காயம் தக்காளிலாம்,
அவன் சார் வெங்காயம் கிடைக்குது.
வெங்காயமும் தக்காளி பெட்டி கொடுத்துருவாங்களா? மற்ற பொருள் மட்டும் மற்ற இதில் வாங்குற மாதிரி இருக்கும். சரி சரி, நாளைக்கு எல்லாம் காலையில் போனோம்னா சரியாக இருக்கும்ல எல்லாம் வாங்குறதுக்கு. 10 மணிக்கு கிளம்பிட்டா சரியாக இருக்கும்.
கிஷோரு
கிஷோர் வீட்டில் தான் விட்டு போனோம்.
வீட்டு போகணும்.
அவன் வெயிலில் வந்து ஒரு வழி ஆயிடுறதுக்கா ஃபுல்லாக நாலு தட்டி ஃபங்க்ஷனை வச்சுட்டு நாளைக்கு போய் வெயிலில் ரொம்ப டயர்டாயிடுவான். அவன் வேணாம், நம்ம மட்டும் போயிட்டு வந்துடுவோம். நம்மளே போனால் சாயந்தரம் ஆகிடுமா? அங்கேயும் இங்கேயும் இதெல்லாம் வாங்கி வைக்கணும் பொருளெல்லாம். ஓடிட்டான்பா ஸ்ரீதர். லைவ் போட்டோடனே ஓடியாந்தான், அப்புறம் ஓடி போயிட்டான் எங்கேயோ. டைம் என்ன ஆகுது? பாய் மாவு வாங்கிட்டு சாண்டியா? வாங்கிட்டு வந்தியா? சரி. ஓடி போயிட்டான் ஸ்ரீதர். பேசிட்டே இருந்தான், வேறு வேறு இடமா மாறி மாறி ஓடி போயிட்டான்.
அந்த புக்கு ரோட்டில் எல்லாத்தையும் எடுத்து, இனிமேல் அவனுக்கு ஸ்கூல் தான் லீவ் இல்லை. சேர்ல இருக்க புக்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சிட வேண்டியதான். ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, ஏழாவது முடிஞ்சு விட்டது. இனிமே அடுத்தது எட்டாவது. எட்டாவது, எட்டாவது. நானு அந்த தம்பி கவனிச்சிருப்பாருன்னு நினச்சேன். பத்திரிகையில் எத்தனை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லை, ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து கண்டுபிடிச்சோம். அதுக்குள்ளே ஓட்டி முடிச்சிட்டாங்களே. நாளைக்கு தான் ஓட்டுவாங்கன்னு பார்த்தா அங்கே தான் ஓட்டுவாங்கல்லப்பா வந்து. சின்ன சின்ன.